வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது LIC சாரல் பென்ஷன். அதாவது நீங்கள் ஒரு பென்ஷன் ஸ்கீம் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த ஒரு ஸ்கீமில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்தியாவினுடைய மிகப்பெரிய அரசு ஆயுள் காப்பீட்டு நிறுவனமான LIC பார்த்தீங்கன்னா வயதிற்கு ஏற்ப ஒவ்வொரு பாலிசிகளை தொடர்ந்து வழங்கி வராங்க. அந்த வகையில தான் 60 வயசுக்கு மேற்பட்டவங்க பென்ஷன் பெறும் திட்டங்களும் வந்து நிறையவே இருக்கு. ஆனால் பெரும்பாலான பென்ஷன் திட்டங்கள் பார்த்தீங்கன்னா 60 வயசுல தான் தொடங்குமே. ஆனால் எல்ஐசியினுடைய சாரால் பென்ஷன் யோஜனா பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 40 வயதுல இருந்து இது வந்து தொடங்குது. நீங்க ஒரு 40 வயசுல இருந்து உங்களுடைய பென்ஷனை வந்து நீங்க பெறலாம். இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா உடனடி ஆன்டினிட்டி பிளான் தான் வந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலிசியை எடுத்த உடனே நீங்க வந்து ஓய்வூதியத்தையும் வந்து பெற முடியும். இதில் நீங்கள் ஒரு முறை மட்டுமே பிரீமியத்தை செலுத்த வேண்டியது இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓய்வூதியம் தொகை வந்து கிடைக்கவும் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இதில் குறைந்தபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா LIC சாரா பென்ஷன் இந்த ஒரு திட்டத்தின் கீழ் மாதந்திர ஓய்வூதியமாக 1000 ரூபாயிலிருந்து நீங்கள் பெறலாம். அதே மாதிரி அதிகபட்ச ஓய்வூதியத்துக்கு வரம்பே கிடையாது. காரணம், நீங்கள் வந்துட்டு அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதை பொறுத்து வந்து நிறைய சேஞ்சஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமானது முதலீடு தொகையை வந்து பொறுத்தது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாத ஓய்வூதியம் பெறுவதற்கு பதிலாக காலாண்டு, அரையாண்டு மற்றும் வருடாந்திர பென்ஷனும் வந்து நீங்கள் பெறலாம். அதாவது எனக்கு வந்து மாதம் மாதம் கைக்கு காசு வந்தால் செலவாகிடும், நான் வந்து ஒன்று வந்து குவார்டர்லி வாங்கிக்கிறேன், இல்லை ஆஃப் அந்த மாதிரி வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த ஒரு பாலிசியில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த ஒரு பாலிசியில் சேர்வதற்கு குறைந்தபட்ச வயதே வந்து 40 தான், அதிகபட்ச வயது 80 வரைக்கும் அப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பாலிசி வாங்கிய உடனே ஓய்வூதியத்தையே உங்களால் வந்து பெற முடியும். பாலிசிதாரர் உயிரிழந்து விட்டால் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை நாமினிக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. நீங்க வந்து பாலிசியை சரண்டர் செய்ய நினைத்தால் பாலிசி தொடங்கிய 6 மாதங்களுக்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் நீங்க இதை வந்து சரண்டரும் செய்யலாம். இது வந்து சிங்கிளா வந்துட்டு ஓபன் பண்ணலாமா இல்ல ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல ஓபன் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். சிங்கிள் பாலிசிதாரர் உயிரோடு இருக்கும் வரை அவங்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழ் பென்ஷன் கிடைக்கும். ஒருவேளை அவங்க உயிரிழந்து விட்டால் மட்டுமே அவங்க குறிப்பிட்ட நாமினிக்கு பாலிசி தொகை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது வந்து சிங்கிள் அக்கௌண்ட்ல. ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா தம்பதிகளுக்கு ஏற்ப திட்டமாகும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த ஒரு திட்டத்தை வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல ஓபன் பண்ணலாம். அவங்க உயிருடன் இருக்கும் வரை அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும், கணவர் இறந்த பிறகு மனைவிக்கு அந்த ஒரு தொகை கிடைக்கும். இருவரும் உயிரிழந்து விட்டால் நாமினிக்கு டெபாசிட் தொகை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபட்சமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த LIC பாலிசி எடுக்கும் ஒருவர் குறைந்தபட்சமாக 1000 வரை ஓய்வூதியம் பெற முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.
42 வயதான ஒருவர் இந்த பாலிசியின் கீழ் ரூபாய் 30 லட்சம் செலுத்துறாரு அப்படின்னா, அதாவது இவருக்கு வந்து 12,388 ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. குறிப்பாக சாரல் பென்ஷன் யோஜனான் கீழே பாலிசி எடுக்கக்கூடிய 6 மாதங்களுக்கு பிறகு கடனும் வந்து இதுல இருந்து பெற முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இந்த ஒரு பாலிசியை ஆன்லைன்ல வாங்க, இல்லை LICயினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் நீங்க போயிட்டு இதை பத்தி டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீம் ரொம்பவே பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. இல்லை எனக்கு வந்து இந்த ஸ்கீம் தேவைப்படுது அப்படின்னா நீங்க வந்துட்டு உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய LIC agency யார்கிட்டயாவது நீங்க இது குறித்து அப்படியே நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஆன்லைன்ல கூட இந்த ஒரு ஸ்கீமுக்கு அப்ளைவும் பண்ணலாம். கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.